ஓம் சாந்தி. 11-3-2025 காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்றைய சாகார முரளிய முக்கியமான கருத்துக்களை நம்ம பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, குழந்தைகளாகிய உங்களை சுகம் மற்றும் அமைதியான உலகத்திற்கு அழைத்து செல்ல பாபா வந்திருக்கின்றார். சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்தில்தான் அமைதி இருக்கின்றது. பாபா கேள்வி கேட்குறாங்க, இந்த யுத்த மைதானத்தில் மாயை அனைத்தையும் விட முதலில் எந்த விஷயத்தில் சண்டையிடுகின்றது? பதில் சொல்கிறார் பாபா, நிச்சயத்தின் மீது போக போக நிச்சயத்தை உடைத்து விடுகின்றது. ஆகையினால் தோல்வி அடைந்து விடுகிறார்கள். அனைவருடைய துக்கங்களையும் போக்கி சுகத்தை அளிக்கக்கூடியவர்தான் நமக்கு ஸ்ரீமத் கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாடகத்தின் முதல் இடை கடைசியின் ஞானத்தை சொல்லி கொண்டிருக்கின்றார் என்ற நம்பிக்கை உறுதியாக இருக்குமானால் மாயையிடம் ஒருபோதும் தோல்வி அடைய முடியாது. பாடல் இந்த பாவம் நிறைந்த உலகத்திலிருந்து. ஓம் சாந்தி. யாருக்காக சொல்கிறார்கள்? எங்கே கொண்டு செல்ல வேண்டும்? எப்படி அழைத்து செல்ல வேண்டும்? இதை உலகத்தில் உள்ள யாருக்கும் தெரியவில்லை. பிராமணகுல பூஷணர்களாகிய நீங்களும் கூட வரிசைக்கிரமான முயற்சியின்படி தெரிந்துள்ளீர்கள். யார் இவருக்குள் பிரவேசித்திருக்கிறாரோ, யார் நமக்கு தன்னுடைய மற்றும் படைப்பினுடைய முதல் இடை கடைசியின் ஞானத்தை சொல்லி கொண்டிருக்கின்றாரோ, அவர் அனைவருடைய துக்கங்களையும் போக்கி அனைவரையும் சுகமுடையவர்களாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இது ஒன்றும் புதிய விஷயம் இல்லை. பாபா கல்பம் கல்பமாக வருகின்றார். அனைவருக்கும் ஸ்ரீமத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். பாபாவும் அவரேதான், நாமும் அதே குழந்தைகள்தான் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். அதாவது கல்ப கல்பமாக நாம் பாபா சந்திச்சு வந்திருக்கோம், பாபா கிட்ட படிச்சிருக்கோம். குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த நிச்சயம் இருக்க வேண்டும். குழந்தைகளை சாந்திதாமம் சுகதாமம் அழைத்து செல்வதற்காக நான் வந்துள்ளேன் என்று பாபா கூறுகின்றார். ஆனால் மாயை நிச்சயம் ஏற்பட விடுவதில்லை. சுகதாமத்திற்கு செல்ல செல்ல தோல்வி அடைய வைத்து விடுகிறது. இது யுத்த மைதானம் அல்லவா? சரீர பலத்தினால் அந்த யுத்தம் நடக்கின்றது. இது யோக பலத்தினுடையதாகும். யோக பலம் மிகவும் புகழ் வாய்ந்ததாகும். ஆகினால்தான் அனைவரும் யோகம் யோகம் என்று சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் இந்த யோகத்தை ஒரு முறைதான் கற்றுக்கொள்கிறீர்கள். மற்றபடி அவர்கள் அனைவரும் அநேக விதமான அடையோகங்களை கற்றுக் கொடுக்கின்றார்கள். பாபா எப்படி வந்து யோகம் கற்றுக் கொடுக்கின்றார் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் பழமையான யோகத்தை கற்றுக் கொடுக்க முடியாது. இவர் அதே பாபா தான் ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்துள்ளீர்கள்.
அவரை தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவரே வாருங்கள் என்று நினைவு செய்கிறார்கள். அமைதி எங்கு இருக்குமோ அப்படிப்பட்ட இடத்திற்கு அழைத்து செல்லுங்கள். சாந்தி தாமம் சுகதாமத்தில்தான் அமைதி இருக்கின்றது. துக்கதாமத்தில் அமைதி எங்கிருந்து இருக்கிறது? அமைதி இல்லாத காரணத்தினால்தான் நாடகத்திட்டம்படி பாபா வருகின்றார். இது துக்கதாமமாகும். இங்கோ துக்கமே துக்கம்தான் ஆகும். துக்கத்தின் மழை விழப்போகின்றது. எவ்வளவுதான் செல்வந்தர்களாக இருந்தாலும் அல்லது என்னவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு துக்கம் கண்டிப்பாக ஏற்படுகின்றது. நாம் இனிமையான பாபாவோடு அமர்ந்திருக்கின்றோம். அந்த தந்தை இப்பொழுது வந்துள்ளார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். நாடகத்தின் ரகசியத்தை கூட இப்பொழுது நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். நம்மை தன்னுடன் அழைத்து செல்ல பாபா இப்பொழுது வந்துள்ளார். பாபா ஆத்மாக்களாகிய நமக்கு கூறுகின்றார். ஏனென்றால் அவர் ஆத்மாக்களாகிய நம்முடைய தந்தை அல்லவா? இதை பற்றி தான் ஆத்மாக்களும் பரமாத்மாவும் நீண்ட காலம் பிரிந்திருந்தன என்று பாடப்பட்டுள்ளது. சாந்தி தாமத்தில் அனைத்து ஆத்மாக்களும் ஒன்றாக இருக்கின்றன. இப்பொழுது பாபா வந்துள்ளார். மீதம் கொஞ்ச ஆத்மாக்கள் அங்கே இருக்கின்றன. அவர்களும் மேலிருந்து கீழே வந்து கொண்டே இருக்கின்றார்கள். இங்கே பாபா உங்களுக்கு எவ்வளவு விஷயங்களை புரிய வைக்கின்றார். வீட்டிற்கு சென்றவுடன் அனைத்தையும் மறந்து விடுகிறீர்கள். இது மிகவும் சகஜமான விஷயமாகும் அப்படின்றார் பாபா. பாபா சொல்றாரு, உங்களுக்கு பாபாவோடு மறைமுகமான அன்பு இருக்கின்றது. எங்கு வேண்டுமானாலும் இருங்கள், பாபா மதுபனில் அமர்ந்திருக்கிறார் என்பது உங்களுடைய புத்தியில் இருக்கும். என்னை மூலவதனத்தில் நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகின்றார். பாபா சந்திக்கும்போது கூட பாபா முன்னாடி உட்கார்ந்துருக்கார். அதனால நம்ம புத்தியோகம் பரந்தாமத்தில் இருக்கணும். உங்களுடைய இருப்பிடமும் அங்கே இருக்கின்றது என்பது கண்டிப்பாக பாபாவை நினைவு செய்வீர்கள். அவரைத்தான் நீங்கள் தாய் தந்தை என்று சொல்கிறார்கள். அவர் சரியாக இப்பொழுது உங்களிடம் வந்துள்ளார். நான் உங்களை அழைத்து செல்வதற்காக வந்துள்ளேன் என்று பாபா கூறுகின்றார். ராவணன் உங்களை தூய்மையற்றவர்களாக தமோ பிரதானமாக மாற்றினான். இப்பொழுது சதோ பிரதானமாக தூய்மையாக ஆக வேண்டும். தூய்மையற்றவர்கள் எப்படி திரும்பி செல்ல முடியும்? கண்டிப்பாக தூய்மையாக ஆக வேண்டும். இப்பொழுது ஒரு மனிதர் கூட சதோ பிரதானமானவராக இல்லை. இது தமோ பிரதானமான உலகமாகும். இது மனிதருடைய விஷயமே ஆகும். மனிதர்களுக்குத்தான் சதோ பிரதானம், சதோ ரஜோ தமோ என்பதன் ரகசியம் புரிய வைக்கப்படுகிறது. பாபா குழந்தைகளுக்கு தான் புரிய வைக்கின்றார். இது மிகவும் சுலபமானதாகும். ஆத்மாக்களாகிய நீங்கள் தங்களுடைய வீட்டில் இருந்தீர்கள். அங்கே அனைத்து ஆத்மாக்களும் தூய்மையாக இருக்கின்றன. தூய்மையற்றவைகள் அங்கே இருக்க முடியாது. அதனுடைய பெயரே முக்தி தாமமாகும். இப்பொழுது பாபா உங்களை தூய்மையாக ஆக்கி அனுப்பி வைக்கின்றார். பிறகு நீங்கள் நடிப்பை நடிப்பதற்காக சுகதாமத்திற்கு வருகின்றீர்கள். நீங்கள் சதோ ரஜோ தமோவில் வருகின்றீர்கள் அப்படின்றார் பாபா.
பாபா சொல்றார், பாபா நமக்கு 21 பிரிவுகளுக்கு சுகம் கொடுப்பதற்காக இப்பொழுது வந்துள்ளார். மற்றபடி பின்னால் வரக்கூடிய அனைவருக்கும் முக்தியை அளிக்க வந்துள்ளார். காலம் கடந்து வருபவர்களின் நடிப்பு கொஞ்சமாகத்தான் இருக்கும். முழு பழைய மரமும் முடிய வேண்டும். இப்பொழுது உங்களுடைய இந்த மறைமுகமான அரசாங்கம் தெய்வீக மரத்தின் நாற்றை நட்டு கொண்டிருக்கின்றது. அவர்கள் காட்டு மரங்களின் நாட்டை நட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே பாபா முட்களிலிருந்து மாற்றி தெய்வீக மலர்களின் மரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். இது கூட மறைமுகமான அரசாங்கமாகும். அந்த அரசாங்கம் என்ன செய்யுது, இந்த அரசாங்கம் என்ன செய்யுது, எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க அப்படின்றார் பாபா. அவங்க எதுவுமே புரிஞ்சிக்காம வெறும் மரங்களின் கன்றுகளை நட்டுக்கொண்டே இருக்காங்க. அந்த காட்டு மரங்கள் அநேக விதமாக இருக்கின்றன. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கன்றுகளை நடுகிறார்கள். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களை பாபா மீண்டும் தேவதைகளாக ஆக்குகின்றார். பாபா சொல்றாரு, தூய்மைக்காக ஆத்மா சதோப்பிரதானமாக தூய்மையாக இருந்தது. பிறகு எவ்வளோ அழுக்கு சேர்ந்து விட்டது. இப்பொழுது மீண்டும் தூய்மையாவதற்காக பாபா யுக்திகளையும் கூறுகின்றார். இந்த யோக அக்னி மூலமாக தான் உங்களுடைய அழுக்கு நீங்கும், ஆத்மாவில் இருக்கிற அழுக்கு போகும். அதுக்காக பாபாவை நினைவு செய்ய வேண்டும். என்னை இந்த விதமாக நினைவு செய்யுங்கள் என்று பாபா அவரே கூறுகின்றார். நான் தான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவன் ஆவேன். உங்களை அநேக முறை தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆக்கியுள்ளேன். இதை கூட முதலில் நீங்கள் தெரிந்திருக்கவில்லை. இன்று நாம் தூய்மையற்றவர்களாக இருக்கின்றோம், பிறகு நாளை தூய்மையாக ஆவோம் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். அவர்கள் கல்பத்தின் ஆயுளை லட்சக்கணக்கான வருஷங்கள் என்று எழுதி மனிதர்களை காரிருளில் விட்டுவிட்டார்கள். பாபா வந்து அனைத்து விஷயங்களையும் நல்ல விதத்தில் புரிய வைக்கின்றார். நமக்கு யார் படிப்பிக்கின்றார்? ஞானக்கடல். தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்கக்கூடிய பாபா யார் அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளலாக இருக்கின்றாரோ அவர் வந்து நமக்கு கற்பிக்கின்றார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். பக்தி மார்க்கத்தில் பக்தர்கள் எல்லா மகிமை பாடுறாங்க, அதனுடைய அர்த்தத்தை தெரியாமல் இருக்காங்க. யார் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை மனப்பாடம் சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பாபா சொல்கிறாரு, நீங்கள் எதையெல்லாம் கற்றீர்களோ அவை அனைத்தையும் மறந்துடுங்க. வாழ்ந்து கொண்டிருக்கும்போதே எண்ணூர்களாக ஆகுங்க. குடும்ப விவகாரங்களில் இருந்து கொண்டு யுக்தியோடு நடந்து கொள்ளுங்கள் அப்படின்றார் பாபா. ஒரு பாபாவையே நினைவு செய்ய வேண்டும். நீங்கள் ராஜயோகிகள், அவர்கள் அடயோகிகள். வீட்டில் உள்ளவர்களுக்கும் இப்படி படிப்பினை கொடுக்க வேண்டும். உங்களுடைய நடத்தை பார்த்து அப்படி பிறர் பின்பற்ற வேண்டும். ஒருபோதும் தங்களுக்குள் சண்டையிட்டு கொள்ளக்கூடாது. ஒருவேளை சண்டையிட்டீங்கன்னா மற்றவங்கள பார்த்து என்ன புரிஞ்சுப்பாங்க, அவங்ககிட்ட என்ன நிறைய கோபம் இருக்குது அப்படின்னு. உங்களிடத்துல எந்த விகாரமும் இருக்கக்கூடாது. மனிதனுடைய புத்தியை சிதற வைக்கக்கூடியது சினிமாவாகும். இது ஒரு நரகத்தை போன்றதாகும். அங்கு சென்றவுடனே புத்தி கெட்டுவிடுகிறது.
உலகத்தில் எவ்வளவு குப்பைகள் இருக்குது. ஒரு பக்கம் அரசாங்கம் 18 வயசுக்குட்பட்டவர்கள் திருமணம் செய்யக்கூடாதுன்னு சட்டம் போடுறாங்க. இருந்தாலும் கூட நிறைய திருமணங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. குழந்தைகளை மடியில் அமர்த்தி திருமணம் செய்விச்சிட்டு இருக்காங்க. பாபா நம்ம இந்த மோசமான உலகத்திலிருந்து அழைத்து செல்கிறார் என்பதை இப்பொழுது நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். நம்மை சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்குகின்றார். பற்றற்றவர்களாக ஆகிவிடுங்கள், என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகின்றார். குடும்பத்தில் இருந்து கொண்டே என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகின்றார். ஏதாவது உழைத்தால் தானே உலகத்திற்கு எஜமானர்களாக ஆக முடியும். என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் மற்றும் அசுர குணங்களை விடுங்கள் என்று பாபா கூறுகின்றார். தினமும் இரவு தங்களுடைய கணக்கை பாருங்கள். இது உங்களுடைய வியாபாரமாகும். மிக குறைந்தவர்களே இந்த வியாபாரத்தை செய்கிறார்கள். ஒரு வினாடியில் எதுவும் இல்லாத இருந்தவங்களை ராஜாவாக ஆக்கிவிடுகிறது. இது மந்திரம் இல்லையா? இப்படிப்பட்ட மந்திரவாதியின் கையை பிடித்து கொள்ள வேண்டும். இவர் நம்மை யோக பலத்தின் மூலம் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக மாற்றுகின்றார். வேறு யாரும் மாற்ற முடியாது. கங்கை நதியின் மூலம் தூய்மையாக ஆக முடியாது. குழந்தைகளாகிய உங்களிடத்தில் இப்பொழுது எவ்வளவு ஞானம் இருக்கு பாருங்க அப்படின்றார் பாபா. பாபா மீண்டும் வந்துள்ளார் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கு. நீங்கள் இப்போது மழை நிரம்பிய மேகங்கள். உங்களுடைய வாயிலிருந்து எப்பொழுதும் ஞான ரத்தினங்கள் மட்டுமே வெளிவர வேண்டும். ஞான ரத்தினங்களை தவிர வேறு எந்த விஷயமும் இல்லை. இந்த ரத்தினங்களை யாரும் மதிப்பிட முடியாது. பாபா கூறுகின்றார், மன்மனா பாபா. பாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் தேவதைகளாக ஆகுவீர்கள். பாபா இரவு வகுப்பு 11/3/1968 சொல்கிறாங்க. கண்காட்சிகளை திறக்க உங்களிடத்தில் பெரிய பெரிய மனிதர்கள் வராங்க. பகவானை அடைய இவர்கள் நல்ல வழியை கண்டுள்ளார்கள் என்று மட்டும்தான் புரிந்துள்ளார்கள். எப்படி பகவானை அடைவதற்காக சத்சங்கம் போன்றவர்களை செய்கிறாங்க, வேதம் படிக்கிறாங்க, அதுபோல் இவர்கள் கூட இந்த வழியை பின்பற்றுகிறார்கள். மற்றபடி இவங்களுக்கு பகவான் படிப்பிக்கிறாரு, இவங்க நம்ம பிரம்மகுமாரிக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்றதை அவங்க புரிஞ்சுக்கிறது கிடையாது. இல்லை, பிரம்மகுமாரிகள் நல்ல காரியம் செய்கிறாங்க, தூய்மையாக இருக்கிறாங்க, பகவானை சந்திக்க வைக்கிறாங்க, நல்ல வழியை கண்டறிஞ்சிருக்கிறாங்க, அவ்வளோதான் தெரிஞ்சிருக்காங்க. யார் மூலம் நீங்கள் திறப்பு விழா செய்ய வைக்கிறீங்களோ அவர்கள் தங்களை மிகவும் உயர்ந்தவர்களாக புரிந்து கொள்கிறார்கள். சிலர் பெரிதிலும் பெரிய மனிதர் என்று பாபாவை புரிந்து கொள்கிறார்கள். மகா புருஷர், அவர் போய் நம்ம சந்திப்போம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. முதல்ல படிவத்தை நிரப்பி அனுப்புங்கன்னு பாபா சொல்கிறாரு. முதலில் குழந்தைகளை நீங்கள் அவருக்கு பாபாவுடைய முழு அறிமுகத்தை கொடுங்க. அறிமுகம் இல்லாமல் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்றார் பாபா. முழுமையான நிச்சயம் இருந்தால்தான் சிவபாபாவை சந்திக்க முடியும். அறிந்து கொள்ளாமல் சந்தித்து என்ன செய்வார்கள்? நிறைய செல்வந்தர்கள் வராங்க, நம்ம இவங்களுக்கு ஏதாவது கொடுக்க வேணும்னு புரிஞ்சுக்கிறாங்க. யாராவது ஏழை 1 ரூபாய் கொடுக்கின்றார், செல்வந்தர் 100 ரூபாய் கொடுக்கின்றார் என்றால் ஏழைகளின் 1 ரூபாய் மதிப்புமிக்கதாக ஆகிவிடுகிறது.
அந்த செல்வந்தர்கள் ஒருபொழுதும் நினைவு யாத்திரையில் யதார்த்தமான விதத்தில் இருக்க முடியாது. அவர்கள் ஆத்ம அபிமானிகளாக ஆக முடியாது. முதலில் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆவது எப்படி என்பதை எழுதி கொடுக்க வேண்டும். தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆக வேண்டும். இதில் பிரேரணை போன்ற விஷயம் கிடையாது. என்னை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் துரு நீங்கிவிடும் என்று பாபா கூறுகின்றார். கண்காட்சி போன்றவர்களை பார்க்க வராங்க. ஆனால் பிறகு 2-3 முறை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அம்பு தைத்துள்ளது. தேவதா தர்மத்தை சேர்ந்தவர்கள் இவர்கள் நன்றாக பக்தி செய்துள்ளார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சிலருக்கு நன்றாக இருக்கு, ஆனால் லட்சியத்தை பிடித்து கொள்ளவில்லை என்றால் அவர்கள் எந்த காரியத்துக்கு உதவுவாங்க அப்படின்றார் பாபா. நாடகம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றதோ அதை புத்தியின் மூலம் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்கிறீர்கள். உங்களுடைய புத்தியில் சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கின்றது, திரும்ப திரும்ப ஓடிக்கொண்டே இருக்கின்றது. யாரெல்லாம் என்னென்ன செய்துள்ளார்களோ அதை செய்கிறார்கள். பாபா யாரிடமிருந்து வாங்குவதும் வாங்காமல் இருப்பதும் அவருடைய கையில் இருக்கின்றது. இப்பொழுது சென்டர் போன்றவைகள் திறக்கப்படுகின்றன. பணம் காரியத்திற்கு உதவுகின்றது. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும் பொழுது பணம் என்ன செய்யும்? முக்கியமான விஷயமே தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆவதாகும். இதில் ஈடுபட்டு பாபா. நாம் பாபாவை நினைவு செய்ய வேண்டும், ரொட்டி சாப்பிட வேண்டும், பாபாவை நினைவு செய்ய வேண்டும். முதலில் நாம் பாபாவிடமிருந்து ஆஸ்தி அடைய வேண்டும் என்று புரிந்து கொள்வார்கள். முதலில் நாம் ஆத்மா என்பதை உறுதியாக ஆக்க வேண்டும். இப்படி யாராவது வந்தால் தான் ஓட்டத்தில் வேகத்தை கூட்ட முடியும். உண்மையில் குழந்தைகளாகிய நீங்கள் யோக பலத்தின் மூலமாக தூய்மையாக ஆக்குறீங்க எனும்பொழுது குழந்தைகளுக்கு எவ்வளவு போதை இருக்க வேண்டும். முக்கியமான விஷயமே தூய்மை தான். இங்கே படிப்பிக்கவும் படுகிறது மற்றும் தூய்மையாக ஆகவும் வேண்டியிருக்கின்றது. சுத்தமாகவும் இருக்க வேண்டும். உள்ளுக்குள் வேறு எந்த விஷயமும் நினைவு இருக்கக்கூடாது. குழந்தைகளுக்கு அசரீரி ஆகுக என்று புரிய வைக்கப்படுகின்றது. முதல்ல ராவணராஜ்யம் தூய்மையற்றதாக இருக்குது. ராமராஜ்யம் தூய்மையானது. பிறகு தூய்மையற்ற நிலையிலிருந்து எவ்வாறு தூய்மையாவது, இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் சிந்தனை பண்ணணும். இதைத்தான் ஞானத்தை சிந்தனை செய்வது என்று சொல்லப்படுகின்றது. 84 பிறவிகளுடைய சக்கரம் நினைவில் வர வேண்டும். என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகிறார். இதுதான் ஆன்மீக யாத்திரையாகும். யாத்திரையின் மூலம் இன்னும் விகர்மங்கள் தான் உருவாகின்றது. இது தாயத்து என்று சொல்லுங்கள். இதை புரிந்து கொண்டீர்கள் என்றால் அனைத்து துக்கங்களும் தூரம் போய்விடும். துக்கம் தூரம் போகிறதுக்காக தான் தாயத்து கட்டுறாங்க இல்லைங்களா? அதுபோல் பாபாவினுடைய நினைவு என்ற தாயத்தை கட்டோம்னா துக்கம் தூரம் போயிடும். தாரணைக்காக முக்கிய சாரம் பாபா சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பற்றற்றவர்களாக ஆகி பாபாவை நினைவு செய்ய வேண்டும். குடும்பம் பரிவாரத்தில் இருந்து கொண்டே உலகத்திற்கு எஜமானர்களாக ஆவதற்காக உழைக்க வேண்டும். அவகுணங்களை விட்டு விட்டு கொண்டே செல்ல வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், அனைவரையும் பார்த்து பின்பற்றும்படியாக தங்களுடைய நடத்தைகளை வைத்துக்கொள்ள வேண்டும். உள்ளுக்குள் எந்த விகாரமும் இருக்கக்கூடாது, அதை சோதனை செய்ய வேண்டும். வரதானம் கொடுக்கிறாரு, இரட்டை சேவை மூலமாக அலௌகிக சக்தியின் சாட்சாத்காரம் சேவிக்கும் உலக சேவாதாரி ஆவீர்களாக. எப்படி தந்தையின் சொரூபமே உலக சேவாதாரியாகும், அதுபோல நீங்களும் தந்தைக்கு சமமாக உலக சேவாதாரி ஆவீர்கள். சரீரம் மூலமாக ஸ்தூல சேவை செய்தபடியே மனதின் மூலமாக உலக மாற்றத்தின் சேவையில் மும்முரமாக இருங்கள். ஒரே நேரத்தில் உடல் மற்றும் மனதால் சேர்ந்தாற் போல சேவை நடக்கட்டும். யார் மனசா சேவை மற்றும் கர்மனா சேவை சேர்ந்தாற் போல செய்கிறார்களோ அவர்களை பார்ப்பவர்களுக்கு இவர் ஏதோ அலௌகிக சக்தி இவரிடம் இருக்குது, அந்த மாதிரி அனுபவம் அல்லது சாட்சாத்காரன்றது ஏற்படுது. அதனால் இந்த பயிற்சியை நிரந்தரமானதாகவும் இயல்பானதாகவும் ஆக்கிக்கிங்க அப்படின்றார் பாபா. மனசா சேவைக்காக குறிப்பாக ஒருமுக நிலையினுடைய பயிற்சியை அதிகரியுங்கள். ஸ்லோகன் சொல்றார், அனைவரிடமிருந்து குணங்களை கிரகிப்பராகுங்கள். ஆனால் பின்பற்ற வேண்டும் என்றால் பிரம்ம பாபாவை பின்பற்றுங்கள். எல்லாரிடமிருந்து நல்லதை எடுத்துக்கணும், ஆனால் ஃபாலோ பண்ணுறது பிரம்ம பாபாவை ஃபாலோ பண்ணணும். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.